ஏங்க
எல்லாத்துக்கும் காரணம் அந்த அருண் தான். வர்ற கோதுமை அப்படியே போய்.
ஏங்க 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 இருங்க, திரும்ப உள்ள போய் பிரச்சனை பண்ண வேண்டாம். லைசன்ஸையும் காரையும் எப்படி வாங்குறதுன்னு நம்ம யோசிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி siragadikka_aasai சீரியலோட இன்னையோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனோஜோட ஷோரூம்காக ஷோரூம்ல வந்து ரோகிணி போயிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்ட்டு. அம்மாவோட கோவம் குறையிட்டு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மனோஜ். உடனே வந்து ரோகிணி கேட்கறாங்க, அவங்க கோபம் குறையவே இல்லைன்னு சொன்னா பேசவே மாட்டியா அப்படின்ட்டு. அதெல்லாம் குறையும், சீக்கிரமா குறையும் அப்படின்ட்டு. அதுக்கு அப்படின்னு பதில் வந்து மனோஜ் சொல்றாரு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா, நீ தப்பே பண்ணது இல்லையா அப்படின்ட்டு மனோஜ் கிட்ட கேக்குறாங்க. நீ தான் ஜீவா கிட்ட ஜீவா கூட சேர்ந்துட்டு கல்யாணம் ஓடி போயிருக்க, உங்க அப்பாவோட பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிருக்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு. உன்னோட தப்பை மறைக்கிறதுக்காக மத்தவங்க வந்து தப்பு காட்டாத, அது வந்து சரி சரியாயிராது அப்படின்ட்டு சொல்றாரு மனோஜ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு சொல்லிட்டு ரோஹிணியோட போனுக்கு ஒரு வீடியோ வருது. வீடியோ பார்த்துட்டு மனோஜ் பாரு, உன் தம்பியை பாரு, போலீஸ்க்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியாது, நான் பண்றது மட்டும் தப்பா தெரியுது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் சொல்றாரு, ஏன் இவன் இவனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுதுன்ட்டு பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜயா போன் பார்த்துட்டு இருக்காங்க. விஜயோட போனுக்கு இந்த வீடியோ வருது. வீடியோ பார்த்துட்டு அண்ணாமலையிட்ட காட்டும்போது அண்ணாமலை சொல்றாரு, என்ன விஷயம்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்னு ஃபோன் பண்றாங்க, போனை எடுக்கல. அதுக்கப்புறமா பேசிட்டு இருக்காங்க, நீ வந்து உன்னோட வயித்துல தானே அவனும் பிறந்தான், ஏன் அவனை வந்து பிரிச்சு பாக்குற அப்படி, என்னோட வயித்துல பிறந்தாலும் நான் வளர்க்கலையே அவனான்னு சொல்லிட்டு விஜயா பேசிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கு எல்லாம் வாக்குவாதம் வருது முத்து பேசணும்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீனா வந்து ஒருத்தங்களுக்கு ரோட்ல உட்காந்துட்டு ஒருத்தர் லேடிக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்க வந்து கிழிஞ்ச புடவை கட்டிருக்கீங்கம்மா, என்கிட்ட புடவை இருக்கு, நான் தந்தா கட்டுவீங்களா அப்படின்ட்டு கேக்குறாங்க. நான் கட்டுவோம்மா அப்படின்ட்டு உடனே ஆல்ரெடி வந்து முத்து ஆசிரமத்துக்காக துணியெல்லாம் எடுத்து போயிருக்காருல, அவருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி வச்சுட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல கார் இருக்கு. போலீஸ் வந்து போன் எடுக்குது. எடுத்துட்டு புருஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவ இவங்க ஓடி போறாங்க என்னன்ட்டு. அதுக்கு முன்னாடி அருண் வந்து ஏற்கனவே கோவத்துல நீ வேணும்னு தான் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காங்க. இவன் வந்து வேணும்னு தான் என் பைக்கை இடிச்சிருக்கான், நான் இருந்தானே என்னையும் இடிச்சிருப்பான் அப்படின்ட்டு எல்லாரோட இதையும் வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுறாரு. இன்ஸ்பெக்டர் சொல்றான், உன்னோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி தரேன், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ற பாரு அப்படின்ட்டு. நான் குடும்பஸ்தன் சார், எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ணிடுறாங்க, அதை வச்சு நான் பொல போட்டுட்டு இருக்கேன்ட்டு சொல்றாரு. நான் யாருமே காது விட்டு கேட்கல. அருண் வந்து இவரை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போறாரு. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து அவர்கிட்ட சொல்ல, அவனை போக சொல்லு அப்படின்ட்டு. போக சொன்னா என்ன கார் சார் அப்படின்னு சொன்னே, கார்லாம் அவனு தர முடியாது போ அப்படின்னு சொன்னா வெளியே வந்து நிற்கிறாரு. இந்த டைம்ல மீனா வராங்க. வந்தோடனே என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவர் பயங்கரமா கோவப்படுறாரு முத்து. எல்லாத்துக்குமே காரணம் இந்த அருண் தான், நான் போய் அவனை என்ன பண்றேன் பாரு அப்படின்ட்டு. உடனே வந்து மீனா சொல்றாங்க, கோவப்படாதீங்க, நம்ம பொறுமையா யோசிக்கலாம் வாங்க, இப்ப வீட்டுக்கு போலான்ட்டு வீட்டுக்கு கூட்டு போறாங்க.
வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரை வந்து ஒரு ஒரு போலீஸ்காரை விட்டு எடுத்துட்டு சொன்னார் இல்லையா அருண், அவர் வந்து வராரு. இன்னொருத்தர் இன்னொருத்தர் வந்து அந்த காரை ஓட்டிட்டு வராரு. இவர் வந்து கார்ல இருக்காரு, முத்தோட கார்ல. வந்த உடனே ஒரு காய் கையில வந்து அடி அடிபட்டிருக்கு. என்ன அடின்னு கேட்கும்போது இப்படி அவன் சொன்னது உண்மைதான் சார், அந்த டிரைவர் சொன்னது உண்மைதான், கார்ல வந்து பிரேக் வர கட்டாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. இவர் தான் என்ன கூட்டிட்டு போனாரு ஹாஸ்பிட்டலுக்கு, ஒரு மெக்கானிக் அப்படின்ட்டு அந்த டிரைவரை காமிச்சு கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, கார் பிரேக் வேற கட் பண்ணிருக்கு சார், வந்து யாரும் கட் யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அருண் வந்து இந்த இந்த போலீஸ்காரர்கள் சொல்றாங்க, இது யாருக்கும் தெரிய வேண்டாம் சார், நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு. ஏன் சார் அவன் தான் தப்பு பண்ணலையேன்னு, இப்போ தப்பு பண்ணலையா இருக்கு, இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணிருக்கான் இல்லையா அப்படின்ட்டு சொல்லி சமாளிச்சு விட்டுறாரு அருண். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாமே எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா தான். அவங்க வந்து இந்த வீடியோ வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. என் பொண்ணை இங்கெல்லாம் வாழ வைக்க முடியாது, அவன் வந்து எந்த அவமானத்துல வந்து வாழ முடியாது, எல்லாருமே ரொம்ப அவமானமா கேட்கறாங்க, இந்த மாதிரி குடும்பத்திலேயே அவன் பொண்ணை கொடுத்துருக்க அப்படின்னு கேட்கறாங்க, எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. இந்த டைம் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வராங்க. வந்த உடனே விஜயா கத்துறாங்க, ஏன்டா இந்த மாதிரி இது பண்ணிட்டே இருக்க, இதுக்கு மேலே எவ்வளவுதான் எங்களை அவமானப்படுத்த பட வைப்ப அப்படின்ட்டு. உடனே வந்து ஸ்ருதியோட அம்மா அண்ணாமலை கிட்ட மரியாதை குறைவா பேசுறாங்க. ரவி சொல்றாரு, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அத்தா அப்படின்ட்டு, அப்பா கிட்ட வந்து மரியாதை பேசுங்க நீ. அதுக்கப்புறமா ஆமா இவர் வந்து மறுபடியும் மறுபடியும் ரவுடிஸ் எல்லாம் ஊர் ஊரா பண்ணி போய் பண்ணிட்டு வருவாரு, நான் வந்து மரியாதை பேசணுமா அப்படின்ட்டு கேட்க கேட்கறாங்க. உடனே மீனா கோவம் வந்து மீனா கத்துறாங்க, தேவையில்லாம அவரை பத்தி பேசாதீங்கன்ட்டு. விஜயா சொல்றாங்க, என்னடி சம்மந்தி அம்மா கிட்ட போய் மரியாதை குறைவா பேசுற அப்படின்ட்டு கத்தி பேசுறேன், என் புருஷனை பத்தி அவங்க இப்படி பேசும்போது நான் கேட்டுட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்ட்டு. அண்ணாமலை அண்ணாமலை ஒரு ஷாக்காய் பார்த்துட்டு இருக்காரு. சொல்ல, மாமா நான் பண்றது, நாங்க ஏற்கனவே நாங்க வந்து தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கு சும்மா இருக்க சொல்லுங்க மாமா அப்படின்ட்டு. உடனே எல்லாருமே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட எபிசோட் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட் என்ன சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.